அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புக்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப் மூலிமா நம்ம வந்து ஆர்டர் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். ஒரு மீடியமான ஆர்டர் வந்ததுனால வாட்ஸ்அப்பில் நம்ம சரியாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டோம். புக்ஸு கேட்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு சரியாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டோம். ஆர்டர்ஸ் அதிகமாக அதிகமாக நம்மளால் அந்த சரியான நேரத்தில் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. ஸோ அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நம்ம வந்து யோசனை தொடங்கினதுமே கிருஷ்ணன் சார் தான். ஏன்னா மிகப்பெரிய ஒரு thanks சொல்லணும்னா அது கிருஷ்ணன் சாருக்கு தான். ஏன்னா சார்கிட்ட பேசிகிட்டே இருக்கும்போது சார் சொன்னார், நீங்கள் வந்து வெப்சைட்டில் பண்ணிடுங்க, வெப்சைட்டில் நம்ம புக்ஸ் எல்லாம் வந்து அப்லோட் பண்ணிடுங்க, அதுதான் ஃப்யூச்சர் வந்து கரெக்டாக இருக்கும், உங்களால் மெயின்டைன்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து சார் சொன்னார். சொன்னதுமே அதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொன்றா பண்ணிவிட்டு சார்கிட்ட நான் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்ப, சார் பார்த்து சொல்ல, அப்படி கரெக்ஷன் பண்ணி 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 இப்போ ஒரு பக்காவான ஒரு வெப்சைட் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு புக்ஸ் தேவைன்னா அழகாக ஒன்றும் கிடையாது, V V T N P S C academy search பண்ணிங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து வரும். என்ன புக்ஸ் வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இனி இந்த ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை அப்படின்ற அந்த ஒரு கொஷின் மார்க்குக்கு நம்ம போகவே தேவையில்லை. எல்லா புக்ஸுமே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா புக்ஸுமே நம்ம வெப்சைட்டில் ஏற்றிட்டோம். அழகாக போனீங்கன்னா அந்த புக்கு எவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது, சாம்பிள் பேஜஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துட்டு பக்காவாக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிடலாம். நம்மளுடைய வெப்சைட்டுக்குள்ளே போனதுமே மெனு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். டிஎன்பிஎஸ்சி புக்ஸ் ஆர்டர் அப்படின்னு இருக்குது. என்கொயரி வாட்ஸ்அப் நம்பர், ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கிளிக் பண்ணிங்கன்னா போதும், டைரெக்டாக வாட்ஸ்அப்கே வந்துடும். நீங்கள் நம்பரை சேவ் பண்ணி நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணணும் அப்படின்றதில்ல, ஜஸ்ட் டச் பண்ணால் போதும் நம்மளுடைய வாட்ஸ்அப்புக்கு வந்துடும். நீங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொரியர் பில்லு தேவை அப்படின்னா ஆர்டர் பண்ண அன்றைக்கி நீங்கள் இந்த டெலிகிராம் பாருங்கள், கொரியர் பில் டெலிகிராம் குரூப் இருக்குது. டச் பண்ணிங்கன்னா டெலிகிராம் குரூப் லிங்க் ஓப்பன் ஆகும், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்த நாள் நம்ம வந்து பில்லு ஷேர் பண்ணுவோம், அதில் நீங்கள் பில் நம்பர் வேணால் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். நீங்கள் ஒரு ஆன்லைன் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா எவ்வளோ ட்ரஸ்ட்டாக நம்மளால் வந்து அது கொடுக்க முடியுமோ அவ்வளோ பக்காவாக பண்ணிட்டோம். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஆர்டர் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் பார்த்தீங்கன்னா மெயில் வரும், ப்ளஸ் நார்மல் டெக்ஸ்ட் மெசேஜ் வரும். அதுவுமே நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அந்த மெசேஜ்லேயே அந்த மெசேஜ் நான் உங்களுக்கு கடைசியாக நான் வந்து காட்டுறேன். ஸோ பாருங்கள், புக்கு நம்ம வந்து ஆட் பண்ண டிஸ்பிளே உங்களுக்கு தெரியுது. நீங்கள் மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதில் நீங்கள் புக்ஸ் ஆர்டர் பண்ணுற மாதிரி தான், ரொம்ப ஈஸி தான். அழகாக நீங்கள் வந்து ஆட் டு கார்ட் கொடுத்து நீங்கள் போனீங்கன்னா அட்ரஸ் கேட்கும், அட்ரஸ் ஃபில்அப் பண்ணிட்டு நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் வந்து ஆயிரும். மெயில் வரும். எஸ்எம்எஸ் உங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னா நாங்கள் பிரிண்ட் எடுத்த அப்புறம் உங்கள் ஆர்டரை நாங்கள் பிரிண்ட் எடுப்போம், அதாவது பார்சலில் ஒட்டுறதுக்கு பிரிண்ட் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் வந்து வரும். உங்களுடைய பார்சல் வந்து உங்களுடைய ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எம்எஸ் வந்து வரும்.
நேத்து முந்தா நேத்து அதனால இன்னைக்கு காய வச்சு கால காய
சரி, நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஊருக்கு போனாலும் அவங்க சரி கொடுத்துருவாங்க. அதனால நான் நேற்று ரொம்ப இலசுதான், சும்மா ஒரு அலை அடிச்சுட்டு.
ஸோ அந்த சின்னதாக ஒரு புக் இருக்கும், அது மட்டும் தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணலாம். மற்ற எல்லா புக்ஸுமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுவும் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் books. Unit three question paper கூட நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம்.
ம் ம். அங்கேயுமே கிடைக்காதுங்க. இப்போ மழை தூறல் தான் வந்துருக்குது. அது தானா வர்றதுதான். அது இப்போ மழை பெஞ்சிச்சுல்ல, அதனால நல்லா கலைஞ்சிருக்குதுங்க. நான் கேட்கும் போது தான் அங்கேயுமே ஒரு சில நேரத்தில் இல்லைன்னுவாங்க. அது கிடைக்கிறதே கொஞ்சம் அது அதிசயம். ஆ, கிடைக்கும், நல்லா தான் இருக்கும் மட்டன் மட்டத்துல. ஆனா எங்க அம்மா அத்தை வந்து அந்த இடத்துல எல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம்னுவாங்க. நடுவு பாகத்துல நல்லா தண்ணி போற இடத்துல இருக்கிறப்ப
நான் நீங்கள் வந்து புக்ஸ் ஆர்டர் பண்ணதுமே நாங்கள் வந்து website இல் வந்து ஆர்டர் வந்து உங்களுடைய ஆர்டர் வந்து பிரிண்ட் எடுப்போம்.
ஒகேனக்கல் போயிருந்தாங்க. போறாங்க.
பிரிண்ட் எடுத்ததுமே ஸோ இந்த மாதிரி ஒரு பேரில் உங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வந்து வரும். அந்த மெசேஜ் பாருங்கள், இதான் நம்மளுடைய அகாடமி பேர், your order is confirmed, order number வந்து வரும். நீங்கள் ஏதாவது டவுட்னா நம்மக்கிட்ட கேட்குற மாதிரி ஃபீல் இருந்ததுன்னா அந்த ஆர்டர் நம்பர் வச்சு நமக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து செக் பண்ணிக்குவோம்.
போலாம் போலாம்.
இந்த parcel sent through courier may take five to seven business days to be delivered. உங்களுக்கு வந்து இந்த மெசேஜ் வந்தாவே சண்டே தவிர மற்ற சிக்ஸ் டேஸில் இந்த மெசேஜ் வந்தால் உங்களுக்கு பார்சல் நாங்கள் வந்து ரெடி பண்ணிட்டோம், அன்றைக்கே கொரியர் பண்ணிடுவோம் அப்படின்றது மீனிங்.
நல்லா அம்சம்லாம் இருக்கா?
நம்ம கொரியர் பண்ணக்கூடிய சர்வீஸ் வந்து உங்களுக்கு வந்து தெரியும், ப்ரொஃபஷனல் கொரியர், அதில் தான் நம்ம வந்து கொரியர் பண்ணுவோம்.
அவங்க யாருமே இல்லை.
ஸோ இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்து வரும், மெயில் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஏன்னா ஒரு ஆன்லைன் ஆர்டர் நம்ம பண்ணுறோம்னா அந்த பார்சல் எப்போ வரும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுக்கணும்.
அலசிட்டு
அது தெரிஞ்சால் தான் வந்து ஒரு ஒரு ஆன்லைனில் ஒரு ட்ரஸ்ட்டாக வந்து இருக்கும்.
நல்லா
நம்ம ஆர்டர் பண்ணிட்டோம், வருமா வராதா, என்னைக்கு வரும் அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் இல்லைன்னா நமக்கு வந்து ஒரு அதில் வந்து ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும்.
ஏதோ வடை வாங்கி வச்சா கூட அவ்வளோ எறும்பு வச்சுட்டு இருக்குது.
ஸோ அதுக்காக தான் இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நம்ம வந்து பண்ணியிருக்கோம்.
ஏதாவது ஒன்று போட்டு எறும்பு.
ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
தெரியுமா?